ஸ்ரீ குருப்யோ நமஹ. S V K R T channel ஆன்மீக அன்பர் அனைவருக்கும் நமஸ்காரம். ரொம்ப அற்புதமான இந்த வேளையில நம்ம கூட நம்மளுக்கு தெரியும் அண்ணாவை பத்தி, பிரபல ஜோதிடர். இந்த சிறு வயதுல ரொம்ப அற்புதமா ஜோதிட சாஸ்திரத்தை பத்தி தெல்ல தெளிவா சொல்லிட்டு இருக்கார். அவரை இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுல முதல்ல அவருக்கு நமஸ்காரத்தை தெரிவிச்சிருவோம். நமஸ்காரம்.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
என்ன பெரிய சந்தேகம் அப்படின்னா, இப்போ சஷ்டி விரதம் வந்துன்னு இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப விசேஷமா கொண்டாடு. அந்த சஷ்டி முருகர் பிரதானம். அந்த முருகருக்கும் நம்ம ஜாதகத்துக்கும் எந்த விதத்துல எவ்வளவு சம்பந்தம் இருக்கு, அத நம்ம சேனல் அன்பர்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லணும்.
அவசியம் அவசியமா. நமஸ்காரம். வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா தொடர்ந்து இது வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிற ஒரு பதிவு தான். என்னுடைய சைடிலும் இதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பொதுவா எல்லாருக்கும் தெரியும், முருகர் அப்படிங்கிறது செவ்வாயுடைய ஹம்சமா வந்து நவக்கிரகத்துல ஆமா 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 செவ்வாய் கிரகத்துடைய அதிபதியாக முருகப்பெருமாள் வந்து பார்க்கப்படுறாரு.
செவ்வாய்க்கு அதிபதின்னு சொல்லுவாள்.
இதுல ஜாதகத்துக்கும் முருகருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டு, ஆஹ் இதுல முக்கியமான விஷயம் என்னவா நான் பாக்குறேன்னா, பொதுவா எல்லாரும் எப்படி கேட்பாங்கன்னா, ஆஹ் முருகருக்கும் செவ்வாய்க்கும் என்ன சம்பந்தம், செவ்வாய் இங்க இருக்கிறதுனால என்ன, செவ்வாய் தோஷம் அப்படின்னா என்ன இப்படின்ற மாதிரி கேட்பா. நீங்க வந்து ஜாதகத்துக்கும் முருகருக்கும் அப்படின்னு கேட்டதுனால நான் இது உங்ககிட்ட தெளிவா சொல்லணும்னு விரும்புறேன். ஆஹ் பொதுவா முருகருடைய ஜாதகத்தை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தெரியும், நிறைய இப்பெல்லாம் எல்லா சுவாமிக்கும் வந்து ஜாதகம்லாம் வந்துருச்சு. நம்ம வந்து அதுல லக்னத்தெல்லாம் வந்து போட்டுக்கவே வேணாம். ஜஸ்ட் அந்த ஜாதக சக்கரம், அதே மாதிரி ஒரு ஒரு சுவாமிக்கும் ஒரு ஒரு ஸ்ரீ சக்கரம் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி முருகருக்கும் ஒரு யந்திரம் இருக்கும், ஷட்கோண யந்திரம் அப்படின்னு.
ஷட்கோணம்,
சோ அந்த யந்திரம்ல வந்து சரவண பவ அப்படின்னு முக்கியமான அவருடைய மூல மந்திரம், பீஜ மந்திரம், ஆறு நாமம், இது மாதிரி எது வேணாலும் சொல்லிக்கலாம். சோ இது இதை இதை பேஸ் பண்ணி தான் அவருடைய எல்லா விதமான வேலையும் இந்த ஜாதகத்துல இருக்கு அப்படின்னு. இப்போ எல்லாருமே வந்து செவ்வாய் மட்டும்தான் வந்து முருகரை வந்து எடுத்துப்பாங்க. நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்கோ, லக்னத்துக்கு செவ்வாய் எங்க வேணா இருந்துக்கிட்டோம், ஆனா அந்த செவ்வாயிலிருந்து ஃபர்ஸ்ட் ஆறு இடம் இருக்கு இல்லையா. இப்போ உதாரணத்துக்கு மேஷத்துல ஒருத்தங்களுக்கு செவ்வாய் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசியில இருக்கு அப்படின்னா அந்த மேஷம் அப்படின்ற ராசி செவ்வாயுடைய சொந்த வீடு, சொந்த ராசி. அதே மாதிரி விருச்சிகம் அப்படின்ற இடமும் செவ்வாயுடைய சொந்த வீடு. சோ இப்போ நீங்க அந்த செவ்வாயிலிருந்து ஆறு வீடு நீங்க வந்து எண்ணிக்கிட்டே வந்து வரணும், மேஷத்துல இருந்து ஆரம்பிச்சு. சோ மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, இந்த ஆறுமே வந்துரும். ஓகேங்களா? ஆறாம் பாவம் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்துல ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவா. ஓகேங்களா? இப்போ இதுல ஏன் அது வந்ததுக்கு காரணம், ஜோதிட சாஸ்திரத்துல ஏன் அது வந்திருக்கு அப்படின்னா, மேஷத்துக்கு நினைச்சா யார் வேணாலும் இருந்திருக்கலாமே அதிபதியா, ஆஹ் வேற யாராவது புதன் இருந்திருக்கலாம், அவர் மிதுனத்துக்கும் கன்னிக்கும் ஆட்சி ஆயிட்டாரு. இல்லைன்னா வந்து குரு இருந்திருக்கலாம், அவர் வந்து தனுசுக்கும் மீனத்துக்கும் ஆட்சி ஆயிட்டாரு. எதுக்கு மேஷத்துக்கு செவ்வாய் இருக்கணும் அப்படின்றதுனால இப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா? காரணம், அந்த ஆறு முகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல வந்து நம்ம ரெண்டு மூணு விதமாவே அந்த ஆறு முகத்தை வந்து பிரிக்கலாம். ஒண்ணு சத்யோஜாதம் வாமதேவம் அகோரம் தத்புருஷம் ஈசானம் சுப்பிரமணியம் இப்படின்னும் பிரிக்கலாம். இல்லைன்னா வந்து ஸ்கந்தன் குஹன் கார்த்திகேயன் சண்முகன் சுப்பிரமணியன் காலாக்னிருத்ரன் அப்படின்னு ஆறு முகமாவும் பிரிக்கலாம். இது தமிழ் நாமாவளியில வருது, அது வந்து தேவநாகரியில வர ஒரு நாமாவளி. ஆனா பர்பஸ் அப்படிங்கிறது ஒண்ணுதான். இப்போ இதுல வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த ஆறாம் வீடு ருணரோக சத்ருஸ்தானம் சொன்னேன் இல்லையா, முருகருக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க அந்த காலத்துல, தமிழ் பழமொழி, வைத்தியத்துக்கு மிளகு எப்படியோ அந்த மாதிரி முருகர் அப்படின்னு சொல்லுவா.
மிளகுன்னு
சோ நமக்கு ஏதாவது வியாதி வந்துருச்சுன்னா தன்வந்திரி இருக்கார், மிருத்யுஞ்சயர் இருக்கார், அதெல்லாம் இருக்கார். ஆனா நமக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் அப்படின்னு பண்ணுவோம் பாத்தீங்களா, ஆஹ் அடிப்பட்ட உடனே ஒரு விஷயம் பண்ணுவோம் பாத்தீங்களா, அது நமக்கு சித்தி ஆனாதான் நம்ம அங்க போற வரைக்கும் நமக்கு தாக்கு பிடிக்கும், அடுத்த லெவலுக்கு போற வரைக்கும். அந்த மாதிரி நம்ம முருகரை பூஜை பண்ண பண்ண, முருகருக்கு நம்ம வந்து வழிபட வழிபட நமக்கு அடியே பட, அந்த ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணாதானே நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும், அடி பட்டாதானே அங்க ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகணும், ஏதாவது பிரச்சனை வந்தாதானே வந்து அங்க சர்ஜரி வரைக்கும் போகும். பிரச்சனையே வராம இருந்துருச்சுன்னா நம்ம எதுக்கு ஹாஸ்பிட்டல் போக போறோம்? அதனால முருகரை வழிபடுறதுனால யாருக்குமே எந்த ஒரு நோய் நொடியும் வராம இருக்கும். அதனாலதான் இந்த முருகருடைய உபாசனம் எடுத்திருக்கிறவாலாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப காலம் வந்து வாழ்வா. நீங்க வந்து ரிவ்யூ பார்க்கலாம், நான் சொல்றேன்றதுனால யாரும் நம்ப வேணாம், நீங்க ரிவ்யூ பாருங்க. யாரெல்லாம் முருகர் உபாசனம் எடுத்திருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஆமா ஆமா மினிமம் ஒரு எண்பது வயசாவது தாண்டுவாங்க. அவ்வளோ உத்தமமான ஆயுஷை கொடுக்கக்கூடிய தேவமா முருகப்பெருமாள் வந்து இருக்காரு. ஒண்ணு இதுல வந்து ருண ரோக சத்ரு அப்படின்னு சொன்ன இல்லையா, அதுல ரோகம்ன்ற சப்ஜெக்ட பார்த்துட்டோம். அடுத்தது ருணம். ருணம் அப்படின்னா கடன் தொல்லை. இப்போ இருக்கிற எல்லாருக்கும் பெரிய தொல்லையா இருக்கிறது நிறைய இருக்கு. இந்த கடன் தொல்லையை விநாசனம் செய்யக்கூடியவரும் முருகப்பெருமாளே. நம்ம என்னதான் வந்து ஜாதகத்துல ஆஹ் மத்த கிரகத்தெல்லாம் வந்து பேஸ் பண்ணி இது மாதிரி டைம் இப்ப இருக்கு, அதனால கடன் வாங்குவோம், கடன் கொடுக்க முடியாது, கடன் இப்ப கொடுப்போம் அப்ப கொடுப்போம், அதே மாதிரி அவங்களுக்கு டைம் சரியில்லை இவங்களுக்கு டைம் சரியில்லை அப்படின்னு டைமை வேஸ்ட் பண்றதுக்கு நம்ம டைரக்டா அவருடைய காலில் போயிட்டு சரணாகதி ஆயிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா எங்கிருந்து வந்ததுங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம ஒன்னும் அன்வான்டா கடன் வாங்க போறது இல்லை, ஏதோ நம்மளுடைய சூழ்நிலை, நம்மளுடைய குடும்பத்துக்காக, இல்லைன்னா மிஞ்சி மிஞ்சி போனா நம்மளுடைய வியாபாரம் அபிவிருத்தி ஆகணும்ன்றதுனால வாங்க போறோம்.
தேவை. உண்மையான விஷயம்.
அகல கால் வைத்தால் மட்டுமே நமக்கு வந்து சுவாமி வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாரு. ஆனா நம்மளுடைய தேவைக்காக நம்ம வாங்கக்கூடிய கடனை கொடுக்க முடியல அப்படின்ற சூழ்நிலை வந்தால் நம்ம முருகப்பெருமாளை வழிபட வழிபட நமக்கு வந்து அதீதமான பண வரவுகள், அந்த அதாவது நம்மளை வந்து யாரு கையும் ஏந்தே விட மாட்டாரு, யாரு காலையும் தொட விட மாட்டாரு.
சரி. ம்.
நம்ம அவரை நம்ம அவரை கால் தொட்டுட்டோம்னா நம்ம யாரு காலையும் வந்து விழ வேண்டாம். அந்த மாதிரி ஒரு பண வரவையும் கொடுக்கக்கூடியவரும் சுப்பிரமணியரே. ஆஹ் அதுக்கப்புறமா வந்து ரெண்டு சப்ஜெக்ட் பார்த்துட்டோமா. அடுத்தது சத்ருஸ்தானம் அப்படின்னு சொன்னேன். மூணாவது ரொம்பவே முக்கியம். பொதுவா எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன, அவர் ஐயோ அவர் வந்து வதம் பண்ணிடுவாருப்பா, திருச்செந்தூர்ல வந்து அந்த ரூபத்துலதான்ப்பா இருக்காரு அப்படின்னு. உண்மைதான். ஆறு முகம், ஆறு ஸ்தலங்கள், ஆறு கிரிகள். கிரிகள்னா மலைகள், பர்வதங்கள். சோ ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு விதமான பர்பஸ்மெண்ட்ல அவர் வந்து இருக்காரு.
உண்மையான.
அதுல திருச்செந்தூர் வந்து சமுத்திரத்துல ஒட்டின மாதிரி இருக்குன்றதுனால அந்த இடம் வந்து ரொம்பவே வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமாயிடுது. ஆறு இடமும் வந்து ரொம்ப பிரபலம் தான்.
அதுல திருச்செந்தூர் கொஞ்சம் அதீதம்
இருந்தாலும் திருச்செந்தூர் வந்து கொஞ்சம் அதீதமாவே பார்க்கப்படுறது. காரணம் அங்க சமுத்திரம் இருக்கு ஒண்ணு. அதே மாதிரி அந்த கோவிலுடைய தல புராணமும் வந்து ரொம்ப ரொம்ப உன்னதமா இருக்கும், ரொம்ப விசேஷமா இருக்கும்.
விசேஷம்
அதான் அந்த ராஜா காலத்துல வந்து உற்சவர் சமுத்திரத்துள்ள போயிட்டு அங்கிருந்து எடுத்தவா, ராஜா கனவுல வந்து எடுத்தவா, இது மாதிரி அந்த ஸ்டோரி எல்லாம் பேசினா முருகரை பத்தி பேசும்போது நமக்கு வந்து நேரம் பத்தாது.
எடுத்து வந்து நிச்சயமா
அதனால அந்த சத்ரு அப்படின்ற அந்த ஸ்தானம் அந்த ஆறாம் வீட்டுக்கு வருதுன்றதுனால ஒண்ணு, நம்ம முருகருக்கு வழிபட வழிபட அன்வான்டான ப்ராப்ளம் நம்மளை தேடி வரவே வராது.
விலகி வராது.
நமக்கு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். இதுதான் வந்து அந்த சத்ருஸ்தானத்துடைய அந்த ஒரு வீரியம். சோ நம்ம முருகரை வழிபட வழிபட நமக்கு வந்து இருக்கக்கூடிய சத்ருக்களும் நிவாசனம் ஆவாங்க. அதே மாதிரி ஏதாவது ரோகமும் நிவ நிவர்த்தி ஆகும், எல்லா விதமான கடனும் நிவர்த்தி ஆகும்.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவ்வளவு அற்புதமா மக்களுக்கு எப்படி சொன்னா புரியும் அப்படின்றத தெல்ல தெளிவா ஆறாம் இடத்த அந்த ருண ரோக சத்ரு அந்த ஆறாம் இடத்தை இடத்த தெல்ல தெளிவா சொல்லி முருகரோட பக்தர் அத்தனை பேர் பார்த்துட்டு இருக்க பக்தர் எல்லாருக்குமே பூரண ஒரு நம்பிக்கை, ஒரு திருப்தி அடைஞ்சிருக்கும். ரொம்ப சந்தோஷம். இன்னும் நிறைய விஷயத்த இந்த சேனல்ல நம்ம அடுத்த பதி பதிவுல தொடர்ச்சியா பார்க்கணும். இன்னும் நீங்க முருகரை பத்தி நிறைய சொல்லணும். ஏன்னா மக்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கா. நீங்க பார்த்துட்டு இருக்க அன்பர்கள் தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் அடுத்த பாகம் அதி விரைவில் வரும், அதையும் பாருங்க. நமஸ்காரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோஹரா.